வணக்கம் பாலமுருகன். வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம என்னென்ன பேச முடியுமோ அத்தனையும் திமிர் வண்டித்தனமா ஜாஸ்தியா பேசிட்டு இப்ப ஐயோ அம்மா குத்துதே குடையுதே அப்படின்னு சொல்லி ஒப்பாரி மேல ஒப்பாரி நீதிமன்றத்துல வச்சிருக்கு. சார், நீதிமன்றம் மிக சிறப்பாக தனது கடமையை செய்திருக்கிறது. பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கிறவங்கள்ட்ட இரண்டு விதமான அணுகுமுறைகள் உண்டு. அதாவது தந்தை பெரியார் அவர்கள், நான் சொல்லிய கருத்துக்கள் எனது எனக்கு சரி, நான் சொல்லிய கருத்துக்கள் உங்களுக்கு தவறு என்று பட்டால் உடனடியாக நீங்கள் அந்த தவறுக்கு உங்களுக்கு உங்களின் அதிகாரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என் மீது நடவடிக்கை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஒரு பொழுதும் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன். ஏனென்றால் எனது கருத்து எனக்கு சரி என்று படுகின்ற ஒரே ஒரு காரணத்தினால் நான் எனது கருத்திலேயே நிற்கிறேன் அப்படிங்கிற தந்தை பெரியாரின் தத்துவம். இன்னொன்னு இருக்கு, என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, என்ன கருத்துக்களை வேண்டுமானாலும் பொது வெளியில் பகிரங்கமாக அறிவித்து விடு. அதாவது பாசிச நஞ்சு கருத்துக்களை, கூர்மையான வார்த்தைகளை இங்கே இரண்டு பிரிவாக பிரி பிரிவினைவாதத்தை பிளவை ஏற்படுத்தக்கூடிய அந்த எந்த வார்த்தையாக இருந்தா இருந்தாலும் நீ பயன்படுத்து. ஆனால் சட்டம் என்று உன் மீது இருக்குப்படியாக வரும் பொழுது உடனடியாக காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுவிடு அப்படின்னு சொல்லக்கூடிய சாவர்கருடைய கொள்கை கொள்கை வழி. இது ரெண்டு தான் இந்தியாவுல மிக முக்கியமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. நன்றாக பாருங்க, பார்ப்பன கும்பல்கள் எல்லாருமே என்ன வேணாலும் வாயில வீர வசனம் பேசி தள்ளுவானுங்க. ஆனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு வந்துட்டா மன்னிப்பு மேல மன்னிப்பு வெக்கங்கட்டத்தனமா கேட்டு அப்படியே நமக்கு காது கூசக்கூடிய அளவிற்கு மன்னிப்பு கேட்பாங்க. ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் அரிமாவாக நீதிமன்றத்தில் முழங்கினார். பார்ப்பான் நீதிபதியாக வாழும் நாடு கடும் புலி வாழும் காடு அப்படிங்கிற ஒரு வார்த்தைய ஒரு பார்ப்பன நீதிபதிகளுக்கு முன்னாடியே முழங்கினார். அதன் பிறகு உங்களுடைய எண்ணம் உங்களுடைய உள்ளம் குளிரும் அளவிற்கு மிக அதிகமான தண்டனையை எங்களுக்கு எனக்கு வழங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்திலே முழங்கினார். காரணம், அவருக்கு உள்ளே சிறைக்குள் இருந்தாலும் ஒன்றுதான், வெளியே இருந்தாலும் ஒன்றுதான், அவருக்கு தொண்டு மட்டும்தான் முக்கியம். அப்போ தனது கருத்துக்களில் எந்த அளவுக்கு நிலையாக இருக்கக்கூடிய கொள்கை உடையவர்களுக்கு இந்த மாதிரி பேரச்சம் ஒரு ஒரு பொருட்டே கிடையாது. நான் இந்த கேஸ பே இந்த வார்த்தைகளை பேசினேன், நீங்க அரெஸ்ட் பண்ணணும்னா பண்ணுங்க, அதுவும் ஒரு துறை ரீதியான செயல்பாடுதான். நீ ஜனநாயகத்துல உனக்கு பேச்சுரிமை, எழுத்துரிமை, எண்ணும் உரிமை, உண்ணும் உரிமை, எல்லா உரிமையும் உனக்கு இருக்கின்றது என்றால் அதே ஜனநாயகத்தின் ஒரு மாண்பின் அடிப்படையில தான் உனது உரிமை என்கிற அடிப்படை நிலைப்பாடு அடுத்தவர்களுடைய விஷயத்துல வந்து கை வை, அடுத்தவர்களுடைய மூக்கின் நுனியில் கை வைத்தா அது வந்து தவறு. நீ உன் கருத்தை சொல்லிட்டு நீ பாட்டுல போயிட்டே இரு. எனது கருத்தை வெளியிடுவதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது, எனது கருத்தை மறுப்பதற்கு உனக்கு உரிமை இருக்கிறது, எனது கருத்தை வெளியிடாதே என்று சொல்வதற்கு எவனுக்குமே உரிமை இல்லைங்கிற கான்செப்டின் அடிப்படையில நீ என்ன வேணாலும் உன் கருத்து அப்படின்னு பேசிட முடியாது. ஏன்னா நீ பேசியிருக்கக்கூடிய கருத்து இரு சமூகத்திற்கு இருக்கிற மிகப்பெரிய பிளவுவாத கருத்து. ஒரு ஒட்டுமொத்த நூறில் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் வாழக்கூடிய திராவிட மக்களை கொச்சைப்படுத்தக்கூடிய படு கேவலமான ஒரு வார்த்தைகளை கருத்துரிமை என்கிற பேரில் நீ பேசிவிட்டு ரொம்ப கூலாக கடந்து போய்விடலாம் என்கிற பார்ப்பன மமதை இருக்கு பாத்தீங்களா, அந்த மமதைக்கு கொடுத்திருக்கக்கூடிய செருப்படி தான் இன்றைக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் மாண்புமிகு நீதியரசர்கள் நீதியரசர் வந்துகிட்டு இந்த அம்மாவுக்கு நீதிமன்ற காவல் வழங்கியிருக்கிறார். மிக மிக சிறப்பான விஷயம். அதுல படு கேவலமா நீதிபதி மாண்புமிகு நீதிபதிக்கு முன்னாடி இந்த இந்த லேடி கெஞ்சினது தான் அவ்வளவு அற்பத்தனமானது. எனக்கு ஸ்பெஷல் சைல்டு இருக்கு, ஆகையால் என்னை சொந்த ஜாமீனில் விட வேண்டும் மாண்புமிகு நீதியரசரை அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து கெஞ்சி கூப்பாடப்படுறீங்கன்னா வெக்கமாக இல்லையா அப்படின்னு ஊர் கேட்க மாட்டாங்களா? இவ்வளவு தூரம் இந்த நாதாரிகளை எல்லாம் ஊர் ஊரா போய் அலைய விடணும்னு நீ மைக்குக்கு முன்னாடி சண்டியர்த்தனமும் அதுவும் ஆபாச பேச்சுக்களை பேசும்போது உனக்கு ஸ்பெஷல் சைல்டு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறது உனக்கு தெரியாதா? நீ ஒரு சிங்கிள் பேரண்ட்டுங்கிறது தெரியாதா? அப்போ நீ என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் செயல்படுத்தலாம், நான் வைத்ததுதான் சட்டம் என்கிற அந்த பார்ப்பன திமிருக்கு இன்று கொடுத்திருக்கக்கூடிய சரியான சவுக்கடி என்பது சிறந்த தீர்ப்பின் மூலமாக இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை சிறைச்சாலைகளுக்குள் இருந்து கொண்டு இன்னும் என்னென்ன வேணுமானாலும் நாம் பேசிவிடலாம் அப்படிங்கிற அந்த திமிர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த திமிர் வடியக்கூடிய அந்த நாட்களாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த பாபா சாஹிப் பேச்சாளர் கஸ்தூரிக்கு நாம் விடுக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள்.
ஆரம்பிக்கலாங்களா?